அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு தாலா எல்லாருக்குமே சேர்த்துதான் பாக்கியத்தை அளித்திருக்கிறான் போல. என்னுடைய வாழ்க்கையிலே திடல் தொழுகை என்ற அந்த ஒன்று பட்டம் வாங்கி கிட்டத்தட்ட 25 வருடங்களாக போகிறது. இதுவரைக்கும் நாம் தொழ வைத்ததில்லை. முதன் முதலாக எல்லா மக்களுடைய ஒத்துழைப்போடும் ஆலோசனையின் பேரிலும் இந்த சுர்சா மகானில் அல்லாஹு தாலா இந்த ஈதுல் ஃபித்ரை உங்களையும் தொழச் செய்து என்னையும் தொழ வைத்திருக்கிறான். அந்த கோடான கோடி கருணையுள்ள அந்த ரஹ்மானுக்கே எல்லா புகழும் புகழ்ச்சியும். இந்த ஈதுல் ஃபித்ர் அன்பிற்குரியவர்களே, ஈத் என்ற வார்த்தை திரும்ப திரும்ப மீளுவதற்குத்தான் ஈத் என்று சொல்வார்கள். கருணையை கொண்ட ரப்புல் ஆலமீன் மகிழ்ச்சியை மனிதனுடைய வாழ்க்கையில் திரும்ப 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 கொண்டு வர வேண்டும் என்பதற்காகத்தான் இப்படி ஒரு அர்த்தமான அற்புதமான பெயரை ஈத் என்ற வார்த்தையை அல்லாஹ் வைத்திருப்பதாக உலமாக்கள் சொல்வார்கள். இந்த ஈதினுடைய நோக்கம் தானும் மகிழ்ந்து பிறரையும் மகிழ்ச்சிப்படுத்துவது. நீயும் மகிழ், பிறரையும் மகிழ்ச்சிப்படுத்து. எத்தனையோ கொண்டாட்டங்கள் இருக்கின்றன, பயன் தராத எத்தனையோ கொண்டாட்டங்கள் இருக்கின்றன. அந்த கொண்டாட்டங்களுக்கு மத்தியிலே ஒரு ஏழையின் கண் ஒளியில் அவன் மகிழ்ச்சியில் நீ கொண்டாடக்கூடிய கொண்டாட்டம் தான் உண்மையான ஈத் என்று தனது ரப்பு, நமது ரப்பு தனது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக சொல்ல வைத்தார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஐயுல் அஃலலுல் அயுல் அமாலி அஃலல், அமல்களிலேயே ரொம்ப சிறந்தது எது என்று சஹாபாக்கள்ல சில பேர் கேட்பாங்க. அப்பதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க, எத்தனையோ அமல்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டி இருந்தாலும் இந்த அமலை சொல்லுவாங்க, சுரூருன் ததுகுலுஹு அலா முஸ்லிம், ஒவ்வொரு முஸ்லிமுடைய உள்ளத்திலும் நீ சந்தோஷத்தை புகுத்துவது அமல்களிலேயே சிறந்தது. புண்ணியங்கள் இந்த உலகத்தில் என்னவெல்லாம் இருக்கிறதோ அத்தனை புண்ணியங்களிலும் ஆகப்பெரிய புண்ணியமாக சுரூரு ததுகுலுஹு அலா முஸ்லிம், ஒரு முஸ்லிமினுடைய உள்ளத்தில் நீ சந்தோஷத்தை நுழைய செய்வது அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க. அவு தத்ருத அன்ஹு ஜூ, பசியிலிருந்து அவனை காப்பாற்றுவது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க. அல்ஹம்துலில்லாஹ், எவ்வளவு பெரிய தத்துவம் பாருங்க. பெருநாளைக்கு முன்பு அமல்களிலேயே சிறந்த அமலாக பித்ராவுடைய உணவை, பித்ராவுடைய தானியத்தை ஒரு ஏழையின் வயிற்றை நிரப்பிவிட்டு அல்ஹம்துலில்லாஹ் நாமெல்லாம் வந்திருக்கிறோம். என்னிடத்தில் வா, மன்னிப்பை பெறவா, ஒரு மாத காலமும் நீ கடைபிடித்த தியாகத்திற்கு பரிசை பெறவா, ஆனால் பரிசை பெறுவதற்கு முன்பு ஒரு ஏழையின் வயிற்றை நிரப்பிவிட்டு வா என்று பிறருடைய நலனில் அந்த ரபுல் ஆலமீன் காட்டிய அந்த அக்கறையும் அந்த அன்பும் அலாதியானது சகோதரர்களே. இந்த தீனுல் இஸ்லாம் பிறர் நலத்தை பேசிக்காக வைத்துதான் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது.
தொழுகை, நோன்பு, ஜகாத், ஹஜ் என்று இருந்தாலும் கூட ஆகப்பெரிய அமலாக ரசூல் சொன்னது போல ஒருவருடைய உள்ளத்துல மகிழ்ச்சியை கொண்டு போவது. ஒரு முறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அபிசீனிய நாட்டிலிருந்து அற்புதமான ஆடை ஒன்று வந்தது. மேல் போர்வை போல, சால்வை போல, பார்ப்பதற்கு அவ்வளவு ரம்மியம். ரசூலுடைய ரோஜா கலருக்கு அழகூட்டக்கூடிய விதத்திலே, மெருகூட்டக்கூடிய விதத்திலே அபிசீனிய நாட்டிலிருந்து வந்த அந்த ஆடை இருந்தது சகோதரர்களே. இதே பெருநாள் மெம்பர் படியிலிருந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறங்கி ஐன உம்மு ஹாலித் என்று கேட்பார்கள். உம்மு ஹாலித் எங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. உம்மு ஹாலித் ஹபஷா நாட்டில் ஹிஜ்ரத்திற்காக சென்ற தாய் தகப்பனுக்கு பிறந்த ஒரு ஏழை குழந்தை, ஏழை சிறுமி. அவரை அழைப்பார்கள். உம்மு ஹாலித் வருவார். வந்த உடனே தனக்கு அழகான, தனக்கு ரொம்ப பிரியமான அந்த சால்வை எடுத்து அந்த பெண்ணுடைய, அந்த ஏழை சிறுமியினுடைய உடம்புல போடுவாங்க. போட்டுட்டு சனா சனா, அந்த ஊர் பாஷையில அழகு அழகு என்று சொல்வார்கள். அந்த குழந்தையின் முகத்தில் தெரிகின்ற சந்தோஷத்தை பார்த்து முகமது ரசூலுல்லாஹ் அந்த இடத்திலே பெண்ணால் கொண்டாடினார்கள். அவருடைய முகத்தை பார்த்து. பல சந்தர்ப்பங்கள் அபு உமாமா என்ற நபித்தோழர் எப்போதுமே பள்ளியிலேயே உட்கார்ந்து கொண்டிருந்தார். ஒரு முறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலை கவிழ்ந்திருந்த அபு உமாமாவினுடைய தாடக்கவட்டையை பிடித்து எப்படி உயர்த்தி பார்த்தார்கள். கண்களிலிருந்து கண்ணீர். யா அபு உமாமா, ஏன் இப்படி அழுது கொண்டே இருக்கிறாய்? எப்போது பார்த்தாலும் பள்ளியிலேயே இருக்கிறாயே, என்ன என்று கேட்பார்கள். சொல்வார் அவர், யா ரசூலல்லாஹ், கடன்களும் கவலைகளும் என்னை மிகைத்து விட்டன நாயகமே, எனக்கு வாழ்க்கை ஒரு பெரிய அளவுக்கு இன்பமாக இல்லை என்று சொல்வார். உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கவலை கொள்ளாதே, நான் ஒன்றை சொல்வேன், நீ செய்வாயா என்று கேட்பார்கள். சொல்லுங்கள் யா ரசூலல்லாஹ், நான் கண்டிப்பாக செய்கிறேன். நன்றாக யோசிக்க வேண்டும். சரித்திரத்தின் நாயகர் இந்த உலகத்தில் வெறும் தத்துவத்தை மட்டும் சொல்லிவிட்டு செல்லவில்லை சகோதரர்களே. உளம் அறிந்து, ஒருவனின் உணர்வறிந்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யா அபு உமாமா, நீ எல்லா நேரங்களிலும் எல்லா வக்து தொழுகையிலும் அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன் வ அஊது பிக மினல் அஜ்ஸி வல் கஸ்ல் வ அஊது பிக மினல் ஜுப்னி வல் புகுல் வ அஊது பிக மின் கலபத்தி தைனி வ கஹர் ரிஜால். நேரம் அஞ்சி ஒன்றே ஒரு வார்த்தை மட்டும் ஒரு நடக்கம் சொல்கிறேன். யா அல்லாஹ், என்னை கடனிலிருந்து காப்பாற்றுவாயாக, மனிதர்களின் அடக்குமுறையிலிருந்து காப்பாற்றுவாயாக, கவலையிலிருந்து காப்பாற்றுவாயாக. இந்த துவாவை நீ ஓதி பாராண்டு. கொஞ்ச நாள் கழிச்சு அவர் வருவாரு. வந்து அபு மாமா சொல்வாரு, யா ரசூலல்லாஹ், நீங்கள் சொன்ன அந்த துவாவை நான் தொடர்ந்து ஓதிக்கொண்டே இருந்தேன். என் கடன்களும் அடைந்து கவலைகளும் என்னை விட்டு நீங்கி நான் இப்போது சந்தோஷமாக இருக்கிறேன் என்று சொல்வார். அந்த முகத்தில தெரிந்த தேஜஸை கண்டு முஹம்மது ரசூலுல்லாஹ் குதூகலித்தார்கள். அந்த குதூகலிப்புக்கு பேர் தான் ஈது சகோதரர்களே.
நன்றாக பாருங்கள், ஈதுல் அல்ஹாவை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒருவனுக்கு உயர்ந்த உணவான இறைச்சியை தந்து அவன் பசியாற்றி அவன் கண்களில் தெரிகின்ற சந்தோஷத்தை பார்த்து இவன் சந்தோஷப்படுவது ஈதுல் அல்ஹா. ஒருவனுக்கு தானியம் அளித்து அல்லது அதற்குண்டான கிரயத்தை அளித்து அவன் துயர் துடைத்து அவன் கண்களில் தெரிகின்ற சந்தோஷ வெளிச்சத்தை கண்டு உள்ளம் பெரிய அளவுக்கு மகிழ்ச்சிப்படுவது ஈதுல் ஃபித்ர். அல்லாஹ் அக்பர். மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வ யதிஹி, தன் கரத்தாலோ தன் நாவாலோ பிறருக்கு நன்மையை செய்பவன் தான் முஸ்லிம் என்று சொன்னார்கள். தொப்பி, தாடி, தொழுகை இதெல்லாம் ஒரு அங்கமாக இருந்தாலும் பேசிக் என்ன, அடிப்படை என்ன? பிறருக்கு நன்மை பயப்பது, அவன் தான் முஸ்லிம். சந்தோஷ கடலில் மூழ்கி தவிக்கிறோம் இப்போது. அல்லாஹ் தஆலா இந்த காலத்தை இந்த நேரத்தை போல எல்லா நேரமும் நம்மை சந்தோஷத்தில் ஆழ்த்துவானாக. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உணர்வுகளை புரிந்து ஒவ்வொருவருக்கு தக்கவாறு அவனுக்கு தேவையானது எதுவோ அதை கொடுத்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மடியேந்தி பிச்சை எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை ரசூலுல்லாஹ்விடத்திலே. கண் பார்வை போதும், ஏக்க பார்வை போதும். உணர்வு கலந்த ஒரு பார்வை ரசூலை பார்த்த உடனேயே அவர்கள் புரிந்து கொள்வார்கள், இந்த பார்வை பசிக்குரிய பார்வையா, இந்த பார்வை வேறு வகையான நோக்கத்திற்குரிய பார்வையா என்று புரிந்து கொள்வார்கள். ஒரு விஷயத்தில், மகிழ்ச்சி படுத்தக்கூடிய விஷயத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜாலியா இருந்திருக்கிறாங்க. இந்த ஈதையே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில சந்தோஷங்களுக்கு விட்டு கொடுத்தாங்க. சில சிறுமிகள், உலக பிரசித்தி பெற்ற ஹதீஸ், சில சிறுமிகள் தப்படித்துக் கொண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டில் இருக்கும்போது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு நபி இருக்கின்ற வீட்டில் ஷைத்தானுக்கு இடமா என்று விரட்டுவார்கள். அப்போது சொல்வார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யா அபூபக்கர், அவர்களை விட்டு விடுங்கள், இன்றைய நாள் பெருநாள், அந்த பெருநாளை அந்த குழந்தைகள் கொண்டாடி கொண்டிருக்கின்றன. தப்படித்து பாடல்களை படித்து, பாடல்னா சினிமா பாட்டு இல்ல, அந்த காலத்துல அவங்களுடைய முன்னோர்களுடைய அந்த கதைகளையும் அந்த விஷயங்களையும் சொல்லி இது பண்றதுதான் அந்த பாடல். தப்படித்து படித்துக் கொண்டிருக்கிறார்கள், அதனால அவங்கள விட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, ஹவ்வாத் என்று சொல்லக்கூடிய ஒரு தோழர் ஒரு முறை பயணத்தில் அவரையும் அழைத்து சென்றார்கள் முகமது ரசூலுல்லாஹ். பயணத்துல போய் கொண்டிருக்கும் போது, இது தபரானில் இந்த ஹதீஸ் வருகிறது, இந்த ஹவ்வாத் என்ன செய்தார் தெரியுமா? கொஞ்சம் ஒதுக்குப்புறமா கொஞ்சம் ஒதுங்கினார். அங்க பெண்கள் பேசி கொண்டிருந்தாங்க. அந்த இடத்துல போய் இவர் போய் உட்கார்ந்துட்டார். உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்துல பக்கத்துல வர்றாங்க. பக்கத்துல வந்த உடனே நிலை குலைஞ்சு போறாரு. ஐயோ, பெண்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறோம், ரசூலுல்லாஹ் பார்த்துட்டாங்களே என்று. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, யா ஹவ்வாத் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னா. உடனே சமாளிப்போம் இல்லையா, அந்த மாதிரி என்ன செய்யறாருன்னா, ஒட்டகம் காணா போச்சு தேடுறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்ட்டார். ஒட்டகம் காணா போச்சு தேடுறதுக்காக வந்திருக்கிறேன். ரசூலுக்கு தெரியும் அவர் சமாளிக்கிறார், ஆனால் சரியான பதில் அல்ல என்பது ரசூலுக்கு தெரியும். அப்படியாப்பா சரின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அன்றைய நாள் பொழுது புலர்ந்ததும் அடுத்த நாள் கேட்டாங்க, யா ஹவ்வாத், ஒட்டக கதை என்னாச்சு அப்படின்னாங்க. ஒட்டகம் கிடைச்சிருச்சான்னாங்க. ஒட்டகமா? இல்ல யார சொல்ல கிடைக்கல. ஓ அப்படியா? தொழுகைக்கு போகும்போது கேட்பாங்க, ஒட்டகம் கிடைச்சிருச்சாங்க. ஒட்டகம் கிடைக்கல. திரும்ப வீட்டுக்குள்ள, அவர் வீட்டுக்குள்ள நுழையும் போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்தாங்கன்னு சொன்னா கேட்பாங்க, ஒட்டகம் கிடைச்சிருச்சாங்க. இப்படி தொடர்ந்து சகோதரர்களே, ஒரு முறை அவர் தாங்க முடியல, என்னடா இது தெரியாத்தனமா ஒண்ணு சொல்லிட்டோம், ரசூலுல்லாஹ்ட்டே சொல்லிட்டோம், அவங்க விட மாட்டாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்பிற்குரியவர்களே, ஒரு முறை என்ன பண்றாருன்னு சொன்னா, பள்ளிக்குள்ள போற ரசூலுல்லாஹ் பள்ளிக்கு வெளியே நிக்கிறாங்க. அப்போ ஆகா, நம்ம பள்ளியில இருந்து வெளியில சீக்கிரம் வந்துட்டா நம்மள கண்டிப்பா கேட்கத்தான் செய்வாங்கன்னு அவர் பாட்டுக்கு நீண்ட நேரம் தொழ ஆரம்பிச்சுட்டாரு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் தொழுக ஆரம்பிக்க முன்னாடி சொன்னாங்க, தவ்வில் துதவ்வில் அம்லா துதவ்வில், நீ நீட்டு நீட்டாம போ, ஆனா ஒட்டகம் கிடைச்சிட்டா கிடைக்கலையான்றதை என்கிட்ட சொல்லியே ஆகணும் அப்படின்னாங்க. உடனே வந்துட்டாரு, யா ரசூலல்லாஹ், ஒட்டகமேன்றது ஒண்ணுமே கிடையாது, ஒட்டகன்ற ஒண்ணுமே கிடையாது, நான் சும்மா அந்த பெண்கள் பேசினாங்கன்னு நான் கூட போய் நின்று பேசினேன், உங்கள்ட்ட நான் தவற சொல்லியிருக்கலாம். அன்பிற்குரியவர்களே, அந்த தவறை அழகான முறையில இங்கிதமான முறையில எடுத்து அவருக்குள் ஒரு ஹாஸ்யத்தை, அவருக்குள் ஒரு மகிழ்ச்சியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூண்டினார்கள். போது நாமெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கிறோம். புத்தாடை புத்தாடை சரசரக்க, புதுமணம் கம கமக்க திடல் தொழுகையை நோக்கி நாம் வந்திருக்கிறோம். அல்லாஹ் நம்மை கபூல் செய்வானாக. ஆனால் அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, காசா என்ற பகுதியிலே நம் இரத்தங்கள் இரத்தத்தை வடித்துக் கொண்டிருக்கின்றன. இந்த காசா என்ற பகுதியில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய மக்கள் இருக்க இடமின்றி, உண்ண உணவின்றி, பெருநாள் என்றால் என்ன என்று கேள்வி கேட்கக்கூடிய அளவுக்கு அதல பாதாளத்தில் அவர்களுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாக நின்று கொண்டிருக்கிறது. தீய சக்திகள் மையம் கொண்டு அவர்களுடைய வாழ்வாதாரத்தை எல்லாம் சுருட்டி கொண்டன. சகோதரர்களே, இந்நேரத்தில் இந்த புனிதமான இடத்தில், அல்லாஹுடைய ரப்புல் ஆலமீனுடைய புனித பூமியில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒன்றே ஒன்று, ரசூல் சொல்வார்கள் அல்லவா, அடுத்தவனை மகிழ்ச்சிப்படுத்தி நீ மகிழ்ச்சியாக என்று. அந்த ஒரு அடிப்படையில அம்மக்களுக்கு நீங்கள் தரக்கூடிய பொருளாதார உதவியை விட, இன்னபர உதவிகளை விட அம்மக்களுக்கு கரமேந்தி துஆ செய்யுங்கள். எத்தனையோ அப்ரஹாக்களை பார்த்தவன் அவன், எத்தனையோ அபூஜஹலை பார்த்தவன் அவன், எத்தனையோ அபு லஹபுகளை ஃபிரௌனை பார்த்தவன் அவன். அபாபீல்களை கட்டுப்படுத்தி வைத்திருக்கிறான், கட்டுப்படுத்தி வைத்திருக்கிறான். அந்த அபாபில் பறவைகளை கட்டுப்படுத்தி வைத்திருக்கிறான். தேவைப்பட்டால், அநீத உச்சத்தை தொட்டால் அந்த அபாபில் என்று சொல்லக்கூடிய மனிதர்களை, அநீதிக்காரர்களை புஷ்பமாக்கக்கூடிய அந்த அபாபில்களை திறந்து விடவும் சக்தி படைத்தவன் அந்த இறைவன். துஆ செய்யுங்கள். கேடு கட்டவர்களுடைய கயமைத்தனங்கள் முறியடிக்கப்பட வேண்டும். இந்த உலகத்தில் முஸ்லிம்கள் நிம்மதியாக வாழ வேண்டும். இங்கே இருக்கக்கூடிய இந்திய முஸ்லிம்கள் நிம்மதியாக இருக்கின்றனர். ஆனாலும் கூட சில புரிதல் இல்லாத மக்கள் புரிதல் இல்லாத மக்கள் அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, ஒற்றுமைக்கு பாதகமான சில விஷயங்களை அன்பிற்குரியவர்களே, ஒற்றுமைக்கு பாதகமான சில விஷயங்களை செய்து கொண்டிருக்கின்றனர். நமக்கான நோக்கம் ஒன்றே ஒன்று, அன்பு, நேசம், பாசம். இதை பதிலடியாக கொடுப்போம்.
முடிச்சிருங்க. 8 மணிக்கு ஆரம்பிச்சிருங்க. 8 மணிக்கு சொல்லுவாங்க.
நேசம், பாசம் இதை தந்து அல்ஹம்துலில்லாஹ் இந்த உலகத்தில் தலை சிறந்த முஸ்லிம்கள் என்று பெயர் எடுப்போம். அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. இப்போ தொழுகைக்கான நேரம், சப்புகளை சரி செய்து கொள்ளுங்கள். ஈதுல் ஃபித்ருடைய தொழுகை அதிகப்படியான 6 தக்பீர்களை கொண்டு இந்த இமாமை பின்தொடர்ந்து அல்லாஹ்வுக்காக தொழுகிறேன் என்று நியத் செய்து கொள்ளுங்கள். தக்பீருடைய முறை, தக்பீர் கட்டிய உடனே சனா ஓதப்படும், 3 தக்பீர்கள் சொல்லப்படும், நான்காவதாக அல்லாஹ் அக்பர் என்று ருக்கு செய்யப்படும். அதே போல
பெண்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட்டா இருக்காங்க. அவங்க திரும்பணும். அதே
ஆமா, பெண்கள் வந்து உள்ள இருக்கக்கூடிய பெண்கள் தாய்மார்கள் வந்து லேசா சைடு வாங்கணும், ரைட் சைடு கொஞ்சம் அப்படியே லேசா திரும்பணும், லேசா ஷேக் ஆகணும், நேரா நிக்காதீங்க. யாராவது ஒருத்தங்க அமீர், அங்க நியமிக்கப்பட்ட அமீர் வந்து என்ன செய்யுங்க, அவங்கள லேசாக லேசா அந்த ரைட் ஹேண்ட் சைடுல திரும்புற மாதிரி லேசா, ரொம்ப திரும்பிட வேண்டாம், லேசாக இருக்கக்கூடிய, லேசா திரும்பக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்திக் கொள்ளுங்க.
தான் போட்டிருக்காங்க. காலையில் சொல்லணும். இஞ்சில் இஞ்சில் சொல்லுங்க. இஞ்சில்
அல்ஹம்துலில்லாஹ். औरत के लिए, औरत तुम्हें क्या करना है, नमाज पढ़ाने के टाइम पर, नमाज पढ़ने के टाइम पर दर्रा से என்னப்பா சொல்றது, திரும்புறதுக்கு லேசா
ரைட் சைடுல திரும்ப.
ரைட் சைடுல உருதுல
थोड़ा दाएं तरफ, थोड़ा दाएं तरफ,
தோடா
मोड़ना
थोड़ा दाएं तरफ।
தாயன் தரப்.
मोड़ना,
உருது டீச்சர் தான் பார்க்கணும் இன்ஷா அல்லாஹ், ஏன்னா இப்ப ரொம்ப தேவைப்படுது உருது. அல்ஹம்துலில்லாஹ்.
दाएं तरफ मोड़ना, सीधा तरफ
சீதா தரப் லேசா, அந்த வலது பக்கம் லேசா திரும்பணும், சீதா தரப் மோன்னா இன்ஷா அல்லாஹ்.
मोड़ना.
நீங்க சொல்லுங்களேன் உருது மே போலோ, एक தடவை மர்த்தபா போலோ.
औरत लोग जो है उनके किबला थोड़ा सा अपने दाएं तरफ सीधी हाथ की तरफ थोड़ा सा मोड़।